This teaching starts from the words of Jesus to Samaritan woman.
இந்த கருத்தானது எங்க ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சமரியாக்காரி பெண்மணியோடு பேசுகின்ற அந்த வார்த்தைகள் தான் ஆரம்பிக்குது.
Unexpected time, she was in the well to get the water.
எதிர்பாராத விதமா இந்த ரெண்டு பேருமே, ஆண்டவரும் இந்த சமரியா பெண்மணியும் ரெண்டு பேருமே அந்த இடத்துல ஒன்று கூடினார்கள்.
When their conversation goes on, they had a conversation regarding the worship.
அவர்களுடைய பேச்சுவார்த்தையை கவனிச்சீங்கன்னா அவர்கள் வழிபாட்டை பத்தி அவங்க பேச ஆரம்பிப்பாங்க.
When they entered into the conversation of worship, Jesus explained this to her. Time, the hour is coming. This is John's Gospel, chapter number 4, verse number 23.
யோவான் நற்செய்தி 4வது அதிகாரம் 23வது இறைவார்த்தைகள்ல ஆண்டவர் இவ்வாறாக இந்த வழிபாட்டை பத்தி பேசுறத அந்த பெண்மணிக்கு எடுத்துச் சொல்வதை நம்மளால பார்க்கலாம். நேரம் வரும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு.
John chapter 4, verses 23. You can read in Tamil.
யோவான் நற்செய்தி 4வது அதிகாரம் 23வது இறைவார்த்தை.
Huh? Kala. Hour.
காலம் வருகிறது, காலம் வருகிறது, காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது,
Hour is coming. Hour is coming. Ah, hour has come.
ஏன் வந்தே விட்டது, வந்தே விட்டது.
Hour has come.
அப்பொழுது உண்மையாய் வழிபடுவோர்,
உண்மையா வழிபடுற true worshippers.
உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர்.
Hallelujah.
Hallelujah.
The true worshippers will worship the Lord in truth and spirit.
உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர்.
There are worshippers and true worshippers.
நிறைய வித்தியாசம் இருக்குது வழிபடுவோருக்கும் உண்மையா வழிபடுவோருக்கும்.
True worshippers will worship God in truth and spirit.
உண்மையாய் வழிபடுவோர் கடவுளை உண்மையிலும் ஆவியிலும் வழிபடுவர்.
Hallelujah.
Hallelujah.
If you want to be a true worshipper,
உண்மையாக வழிபடுவராக நீ மாற வேண்டும் என்றால்
you can be a worshipper, not an issue.
நீ சாதாரண ஒரு வழிபாட்டு முறையில நீ கலந்து கொண்டு இருக்கிறவனா இருக்கலாம்.
If you want to be a true worshipper,
உண்மை வழிபடுவனாக நீ இருக்கணுமா?
you should know who God is,
நீ புரிஞ்சுக்கணும் முதல்ல யார் கடவுள் அப்படின்றது,
how to worship Him in the spirit.
எப்படி அவரை ஆவியிலும் உண்மையிலும் வழிபடணும் அப்படின்றத புரிஞ்சு வச்சிருக்கணும்.
So the very next verse is explained very well.
அடுத்த வார்த்தை இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்குது.
Verse 24.
24வது இறை வார்த்தை, கடவுள் உருவமற்றவர்.
கடவுள் உருவமற்றவர்.
God is spirit.
கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப
Those who worship Him must worship Him in the truth and the spirit.
உள்ளத்தினால் வழிபட வேண்டும், ஆவியில் வழிபட வேண்டும்.
Hallelujah. Hallelujah.
Hallelujah.
So God is spirit.
கடவுள் உருவமற்றவராக இருக்கின்றார்.
This I was explaining. Let me give a brief introduction, then only you will be able to get this.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஒரு தொடக்கம் செய்தி தரேன் நான்.
We have a mind,
நமக்கு ஒரு மனசு இருக்குது, நமக்கு ஒரு உடல் உள்ளது, நமக்கு ஒரு ஆன்மா உள்ளது.
we have a body, we have a spirit. According to Catholic teaching,
கத்தோலிக்க படிப்பினைகளின்படி
Catechism of the Catholic Church 365, paragraph 365.
கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி பேராகிராஃப் 365வது அந்த இதுல அது சொல்லிக் கொடுக்குது.
It's teaching us body, soul always goes together.
ஆன்மாவும் உடலும் எப்பொழுதும் ஒரே இதுல போய் ஒரே இதுல,
No need to differentiate into two, it is already one.
இது ரெண்டு கிடையாது, ஒண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
Soul and body.
ஆன்மாவும் உடலும் பிரிக்க முடியாது, இது ரெண்டுமே ஒண்ணுதான்.
Hallelujah.
Hallelujah.
And spirit is independent according to the teaching of Catechism of the Catholic Church.
ஆன்மா அப்படின்ற விஷயம் அது தனித்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் கத்தோலிக்க திருச்சபையின்.
So we have body.
நமக்கு உடல்,
With the body we have soul.
உடலில் நமக்கு ஆவி உண்டு,
Then we have spirit.
நமக்கு ஆன்மாவும் உண்டு.
Now what Jesus is talking to Samaritan woman?
இந்த நேரத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சமரியாக்காரிகிட்ட என்ன சொல்றாரு?
He is not talking about the body.
அவர் உடலை பத்தி பேசல,
It's not talking about the emotional realm. It's called soul.
நம்முடைய ஆவியை பத்தி, நம்முடைய மனசை பத்தி ஆண்டவர் பேசல,
But it's talking about the spirit.
ஆன்மாவை பற்றியை நம்ம அவர் பேசுறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா, Hallelujah.
Say it louder, hallelujah. Say it louder, hallelujah.
சத்தமா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.